பாஸே ஏஞ்சிட்டான். அசாமணி எங்கடா?
Right out.
Raid out.
One point for Vanavil.
அப்படி போறான்டா.
Third raid. Third raid for Vanavil. Third raid. One point for Vanavil.
அவன் கால் மிஸ்ஸினா விடமாட்டேங்கிறான்டா கையில்.
புள்ளிகள் பா இரண்டு இரண்டு.
இது போயிட்டு பெல்ட் எங்கனா வாங்கினாரா?
ஏன் அது சொல்றது கூட தப்பு, நல்லா தானே சொல்லுங்க.
கரெக்டாக இருந்தது பாரு, வேற
இரண்டு இரண்டு. அம்மா அந்த ஆறாவது பை இந்த தூக்கி அந்த வெளியே தள்ளுங்க. ஆ டேய் பையா,
பாருண்ணா, யாருண்ணா வந்து கலக்குறது?
வேலையை போய் நீ பாரு. டேய்
நடுவர் தீர்ப்பே இறுதியானது.
மூன்று புள்ளிகள்.
ஜெய் அனுமன்.
என்ன புள்ளி கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லுங்க.
யாரு நீயா? முல்லையா? அப்பா.
ஜெயனுமான் ஐந்து வெற்றி புள்ளிகள், வானவில் இரண்டு வெற்றி புள்ளிகள்.
மூன்று.
டேய், மேல போறாங்க.
அவனே போறான்.
ஒரு காரணம் நல்லா.
நீ என்கிட்ட பேசாத, நீ எங்கடா போய் லைனே பேர் நின்றா போடா. இங்கே லைனே பேரு நடு சென்டர்ல
One bonus Vanavil.
என்னால மிலிட்டரிக்காரன் பயப்படாத.
அவன் பிடிக்க மாட்டேங்கிறான்.
Super tackle two point.
Super tackle two point பா வானவில். ஆஃப் டைம் இடைவேளை.
டைம் சொல்ற டைம் லை.
கை கொடுக்க
நேத்துல இருந்து டேய் பையன் வந்து பையா.
ஒரு வெற்றி புள்ளிகள் Jai Hanuman.
Jai Hanuman.
ஆறு.
Each point.
நான் கோவம் வந்துச்சு. போடா ஏஞ்சி வேலைக்கு.
பா லைனா பேர் யாரு பாருங்க.
அவன் சிரிக்கிறா பாருப்பா.
அவங்கள பின்னாடி அவங்கள பின்னாடி இங்க வேடா.
போடா.
டேய் அந்த எல்லாம் கூட நீ சொல்ல மாட்டியா?
டேய் இதெல்லாம் நாத்த அடிக்க ஏன் தலை போ.
ஒரு வெற்றி புள்ளிகள் ஜெயனுமான்.
ரேஷன் அரிசி போயா நேரம் ஆறும் ரேஷன் அரிசி வீஞ்சி தள்ளுறவங்களை எடுத்துன்னு போய் வந்தாலும் ம் ரைட்டண்டா.
Super tackle two point for third raid. Vanavil third raid. Raid out one point for Jai Hanuman. Third raid
நைட்டுக்கு தான் வீட்டுக்கு ஒன்றும் பங்க்ஷன் ஃபர்ஸ்ட் பிரைஸ்
Do or die.
Jai Hanuman third raid.
தரணும் சாப்பிடணும். ஆமா
ஒரு வெற்றி புள்ளி ஜெயனுமான்.
கடைசி ஐந்து மணி துளிகள்.
பாயிண்ட் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஜெயனுமான் ஒன்பது, வானவில் எட்டு.
எவ்வளோ தூரம் நடக்குவாரு? எங்க போறாரு? ஏய் சந்தோஷ வீட்டுக்கு போறாரு போற அவரு வீட்டுக்கு
போனஸ் பார் வானவில்.
டேத்ரா
ரைட் அவுட். எங்கப்பா குடியாத்துக்கு பண்ணுகிறீங்க?
ஜம்முன்னு தான் உக்காரடா. அதேடா கூப்பிட்டு
ஒன் பாயிண்ட்.
Do or die.
வாழ்வா சாவா மூன்றாவது பாடல்.
கை வச்சு இஷ்டம் போறாங்க.
புள்ளி எடுப்பாரா புள்ளி கொடுப்பார்?
லாஸ்ட் கடைசி இரண்டு நிமிடங்கள்.
கடைசி இரண்டே மணி துளிகள்.
இரண்டு மினிகள்
நடுவர் தீர்ப்பே இறுதியானது.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது. எதுவும் நீங்க அப்பீல் பண்ண வேணாப்பா. இல்ல.
ஆ பண்ணிட்டா பாய்.
Raid out one point Jai Hanuman.
One point for Jai Hanuman.
அடுத்து ஆட வேண்டிய அணி செவன் ஸ்டார் கொத்தப்பள்ளி மதி பிரதர்ஸ்.
Number கோட்டை காலனி.
ஜெய் ஹனுமன் பதினஞ்சு, வானவில் ஒன்பது.
பாயிண்டா.
ஆட்டம் நிறைவு பெற்றதுப்பா.
ஜெய் ஹனுமன் வெற்றி பெற்றது. செவன் ஸ்டார் கொத்தப்பள்ளி மதி பிரதர்ஸ். உள்ள.